ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, மருதாணி நாம் கையில் வச்சுக்கக்கூடிய நேரம், கிழமை, திதி, நட்சத்திரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மருதாணி தானே எப்போ வச்சாலும் எப்படி வேணாலும் அது செவக்க தானே போகுது அப்படின்னு கிடையாது. சில நேரம் நாம் வைக்கக்கூடிய மருதாணி நமக்கு பலன் தரும், அதாவது நல்ல பலனும் தரும், கெட்ட பலனும் தரும். பொதுவாக மருதாணி கையில் பெண்கள் வச்சாலே பெண்களும் சரி ஆண்களும் சரி கையில் மருதாணி வச்சாலே ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி வச்சும் சிலருக்கு நல்லது நடக்காமல் இருக்கும், கெட்டது நடக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுட்டு நம்ம கையில் மருதாணி வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது எப்படி என்னங்கிறத பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மருதாணி மகாலட்சுமி தேவியுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் நம்ம உள்ளங்கையில் மருதாணி வைக்கிறதுனால உள்ளங்கையில் மகாலட்சுமி குடியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நாம் மருதாணி வைக்கும்போது நமக்கு மகாலட்சுமியுடைய, அதாவது அந்த தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு மருதாணி வச்சும் பலன் கிடைக்காம இருக்கும். அது என்ன அப்படிங்கிறதுனா, மருதாணி வைக்கிறதுக்குன்னு சில கிழமைகள் இருக்குது. அது என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை மருதாணி வைக்கலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 கிழமைகள்லையும் மருதாணி வச்சோம் அப்படின்னா நாம் வைக்கக்கூடிய மருதாணிக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்து சில திதிகளும் முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னென்ன திதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி, ஏகாதசி திதி, அடுத்து தசமி திதி, திரையோதசி திதி. இந்த 4 திதி வரக்கூடிய நாட்களில் நாம் மருதாணி வச்சோம் அப்படின்னாலும் நமக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகத்தில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்க ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். அடுத்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, இப்போ வெள்ளிக்கிழமை வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா 10:30 மணிலேருந்து 12 மணி ராகு காலம் இருக்கும். அதுவே 3 to 4:30 யமகண்டம் இருக்கும். இந்த நேரமெல்லாம் கழிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய, அதாவது மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது கிடைக்கும், நல்லதும் நடக்கும். அடுத்து ராகு காலம், யமகண்டம் இந்த 2 நேரத்தையும் நாம் தவிர்த்துட்டு மருதாணி வைக்கணும். அடுத்து இப்போ மருதாணி தானே எப்படி வச்சாலும் அந்த சிவக்க தானே போகுது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் சில நேரங்களை நாம் தவிர்த்தோம் அப்படின்னா மட்டும்தான் அதுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். அடுத்து முக்கியமாக என்ன சொல்லணும்னா, ஒவ்வொருத்தருடைய ராசி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த ராசியும் நட்சத்திரமும் நடக்கிற அன்னைக்கு நாம் வைக்கலாம். அப்படி வைக்கிறதுனால நமக்கு பலன் கிடைக்கும். அடுத்து சந்திராஷ்டமம் நடக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய ராசி எது நட்சத்திரம் எது ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னைக்கு நடக்குதோ அந்த நாளில் வந்து நாம் மருதாணி வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்காது. அந்த மருதாணி வச்சோன்னா ஒரு 5 நாளைக்காவது நம்ம கையில் இருக்கும், அப்படி இல்லைன்னா 1 வீக் கூட இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் கெட்ட நேரத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மருதாணி அலையிற வரைக்கும் நமக்கு அபசகுனமாகவே நடக்கும். அதுவே சரியான நேரத்தையும் திதியையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வச்சோம் அப்படின்னா அந்த மருதாணி போகிற வரைக்கும் சரி, அது அழியிற வரைக்கும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமையில வந்து மருதாணி வந்து நாம் செடியிலேருந்து பறிக்கக்கூடாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து மருதாணினா கடையில் விற்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல், அதாவது மெகந்தி வந்து வைக்கக்கூடாது, ரெட் கோன் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நாமளே செடியிலேருந்து பறிக்கக்கூடிய மருதாணியை தான் நாம் வந்து வைக்கணும். அந்த மருதாணி இலைகளை வந்து பொழுது போனதுக்கப்புறமா, அதாவது மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நாம் பறிக்கக்கூடாது, காலையிலே பறிச்சிடணும். அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி நமக்கு வச்சு விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து வடக்கு திசையை பார்த்து வைக்கணும். நாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ நமக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா நாம் கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துருக்கணும். நமக்கு வச்சு விட்றவங்க வந்து வடக்கு திசையை பார்த்து இருக்கணும். இந்த திசையில் வந்து சரியாக உட்காந்து நாம் அமர்ந்து மருதாணி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மருதாணி தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா மருதாணிக்கு வந்து ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சக்தி, அதாவது நேர்மறை எண்ணங்களையும் சரி நல்ல விஷயங்களையும் நமக்கு சுற்றி நடக்கக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மருதாணிக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதோட நேரம், திதி, திசை இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு நாம் வச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆன்மீக உண்மையாகவே நாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாம் வச்சோன்னா மட்டும்தான் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அடுத்து மகாலட்சுமியுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது சரியான முறையில் எப்படி வைக்கணும், எந்த திசையை பார்த்து நாம் வைக்கணுங்கிறத தெரிஞ்சுட்டு வச்சோன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.